ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விஜய் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்த மாட்டாண்டி. அது வந்து எனக்கு வந்து நல்லா தெளிவாகவே வந்து தெரிஞ்சு போச்சு. அதனால் வந்து நம்ம வந்து என்ன பிளான் பண்ணணும், அடுத்த பிளானை வந்து வந்து இங்கே வந்து செய்யணும். அது என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேராக வந்து ஆஃபீஸ்க்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஆஃபீஸ் இது ஏதோ இவளுடைய ஆஃபீஸ் மாதிரியே வந்து நேராக வந்து ஆஃபீஸ்க்கு ஃபோன் அடிக்கிறதும் அந்த பண்ணுறதும் இதை பண்ணுறதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேலையை வந்து காட்டிகிட்டு இருக்கா அந்த ராஜேஸ்வரி. அவளுக்கு வைக்கணும் ஒரு வெடி, அவளுக்கு வச்சாதான் வந்து அவள் வந்து அடங்கினா தான் வந்து இந்த கதையே வந்து நல்லா போகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போச்சுங்க. ஆனால் இருந்தாலே வந்து எவ்வளோ ஆட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஆடுறாங்க. அந்த ஆடுறதுக்கெல்லாம் வந்து அப்படியே beam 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 பீம்னு வந்து மகுடி ஊதுற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி ஊதுறதுக்கு வந்து நல்லா சாரப்பாம்பு நாகப்பாம்பு மாதிரி வந்து நம்ம யார் வந்து ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து அந்த அளவுக்கு வந்து ஆடிட்டு இருக்காருங்க. எதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து ஆடுறாரு, எதுக்காக இந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஊதுறதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து அப்படியே படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அவங்க பண்ணுறது எல்லாமே வந்து நல்லது அப்படின்ற மாதிரி வந்து இவங்க வந்து நினச்சிட்டு இருக்காங்க. என்றைக்கு தான் வந்து தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவங்க பண்ணுறது எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து எதிராக தான் இருக்க போகுது, சதிராக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து புரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து அன்னைக்கு வந்து வருத்தப்பட போகிறது வந்து நம்ம விஜய் மட்டும்தான், வேறு யாரும் வந்து கிடையாது. ஏன்னா மல்லி வந்து வருத்தப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் வந்து எனக்கு வந்து பழகின விஷயம் தான். நீங்கள் வந்து என்ன புதுசாக வந்து தேவையில்லாமல் வந்து எதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வந்து எனக்கு பழகின விஷயம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சைலண்ட்டாக வந்து போயிடுவாங்க. ஆனால் விஜயால் தான் வந்து கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து எனக்கு வந்து பழக்கப்பட்டதில்லை, எனக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே வந்து மல்லியோட ஃபோட்டோ வந்து அந்த நிலமையில வந்து பார்த்ததுக்கே நம்ம விஜய் வந்து நான் எந்த பரிகாரம்னாலையும் வந்து செய்கிறேன், என்னன்னாலையும் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவர். அது அதனால் வந்து அந்த பரிகாரம் செருப்பு இல்லாமல் நடக்கிறது, அன்னதானம் வந்து கொடுக்கறது, தாலி வந்து அஞ்சு பவுண்டில் வந்து சாமிக்கு வந்து வைக்கிறது, அந்த மாதிரியான எல்லா பரிகா பரிகாரம் பற்றியும் வந்து பண்ணிட்டாருங்க நம்ம விஜய் மல்லிக்காக. சரி ஓகே. அதே மாதிரி வந்து நம்ம அரவிந்த் வந்து கேட்குற இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சார் நீங்கள் வந்து மல்லியை வந்து ஏன் சார் உங்கள் அக்கா வந்து அத்தனை டைம் வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே துரத்துங்க துரத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கூட வந்து ஏன் வந்து நீங்கள் வந்து மல்லி மேலே இருக்கிற பாசத்தினால தானே வந்து நீங்கள் வந்து மல்லியை வந்து இந்த வீட்டை விட்டு வந்து அனுப்பாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு வந்து வெண்பாவும் வந்து வேணும், மல்லியும் வந்து வேணும். என் வெண்பா வந்து எவ்வளோக்கு முக்கியமோ அவ்வளோ வந்து மல்லியும் எனக்கு வந்து முக்கியம். ஏன்னா அந்த நான் அந்த இதில் தான் வந்து நான் அவங்க ரெண்டு பேரையும் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிடுறாரு. இதுவே போதுங்க, இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேணும் நீ போதுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து பாடுறதுக்கு கனவுல வந்து அப்படியே கனவுல வந்து மிதக்கிறாங்க. அப்படியே தரையில் வந்து நிற்கவே இல்லை, அவங்க கால் அப்படியே வானத்தில் வந்து பறக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய சந்தோஷம் வந்து எல்லை கடந்து இன்ஃபினிட்டி அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா வந்து ஒரே வார்த்தையில் வந்து சொல்லணும்னா இன்ஃபினிட்டி, அளவு கற்ற இன்பத்தை வந்து பெற்றிருக்காங்க. அந்த தருணத்தில் வந்து மல்லி வந்து என்ன நினைப்பாங்க, என் கணவர் வந்து எனக்காக வந்து எல்லாத்தையும் வந்து செய்கிறாரா, ஐயோ என் கணவர் வந்து எனக்காக வந்து அன்னதானம் கொடுத்தாரு, எனக்காக வந்து செருப்பு இல்லாமல் நடந்தார், எனக்காக வந்து தாலியை வந்து கொடுத்தாரு அப்படின்றது எல்லாமே வந்து அவர் வந்து நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு என் விஜய் சார் வந்து எனக்காக வந்து பண்ணுறாருன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து அவருக்காக வந்து நான் இதானே வந்து பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு தாங்க வந்து பண்ண முடியுது அவங்களால. சாப்பாடு வந்து பண்ணி நம்ம விஜய்க்கு வந்து நல்ல ஒரு உணவை வந்து கொடுக்கணும், நல்ல சாப்பாடு வந்து கொடுத்தா தான் வந்து அவருக்கு வந்து இம்ப்ரெஸ் வந்து பண்ணணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பாட்டில் வந்து கலக்குறாங்க. ஏற்கனவே வந்து மல்லி வந்து சாப்பாட்டில் வந்து பயங்கரமாக வந்து கலக்குவாங்க. ஆனால் இன்னும் வந்து சாப்பாட்டில் வந்து கலக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா போட்டு கிண்டிக்கிட்டு இருக்காங்க. நல்லா கலக்கு கலவேன் கலக்குவேன் கலக்குவேன் கட்டாங்கட்டி கலக்குவேன் பட்டான் தீட்டி பழக்குவேன் அப்படின்ற மாதிரி வந்து கலக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. என்ன சாப்பாடு அப்படி வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அந்த சாப்பாடை எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ்க்கே வந்து போயிடுறாங்க. ஆஃபீஸில் போனால் அங்கே ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை வந்து சமாளிக்கிறதுக்காக வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. விஜயோட வா கை என்னது வாயில தான் இருக்குது, அவருடைய சொல்லில் தான் இருக்குது என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த இடத்துல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.